கதைன்னு நினச்சிக்கிட்டு இது நியூ வெர்ஷன் கேளுங்க, நல்லா இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. ஒரு நாள் காட்டில் விறகு வெட்டி கொண்டு இருக்கையில் அவனது கோடாரி காணாமல் போனது. கடவுளே என்று உரக்க கத்தினான். என் குடும்பத்தை காப்பாற்று, என் கோடாரியை கண்டுபிடித்துதா என்று அழுது வணங்கினான். கடவுள் திடீரென தோன்றி உதவுகிறேன் என்றார். பின்னர் தன் சக்தியால் தங்க உலோக கோடாரியை வரவைத்து இது உன்னுடையதா என்று கேட்டார். விறகு வெட்டி இது இல்லை சாமி என்றான். கடவுள் பின்னர் வெள்ளி உலோக கோடாரியை வரவைத்து இதுவா என்று கேட்டார். இல்லை சாமி என்றான். பின்னர் அவனது தொலைந்த கோடாரியை வரவைத்து இதுவா என்று கேட்டார் கடவுள். ஆமாம் சாமி என்றார். கடவுள் இவனது பண்பை பாராட்டி அவனிடம், நீ உண்மையை கூறியதால் உனக்கு 3 கோடாரியையும் தருகிறேன் என்று மூன்றையும் கொடுத்தார். நடந்ததை தன் மனைவியிடம் கூறினான். பேராசை பிடித்த மனைவி தன்னையும் கடவுளிடம் அழைத்துச் செல்ல கெஞ்சினாள். அவனும் சம்மதித்து காட்டுக்கு அழைத்துச் சென்றான். காட்டில் புலியின் உருமல் கேட்க இருவரும் பயந்து ஓடத் தொடங்கினார்கள். கடவுளை விறகு வெட்டி சென்ற முறை கண்ட இடம் வரவே நின்று நிதானித்து திரும்பி பார்த்தான். அவன் மனைவியை காணவில்லை. கடவுளே, என் மனைவியை கண்டுபிடித்து தா என்று கத்தினான், கெஞ்சினான். கடவுள் அவன் முன் தோன்றி உனக்கு உதவுகிறேன் என்றார். அவர் தமது சக்தியால் ஒரு அழகான பெண்ணை வரவைத்து இது உன் மனைவியா என்று கேட்டார். விறகு வெட்டி ஆமாம் சாமி என்றான். உடனே கடவுள் திகைத்து, என்னப்பா இதுவா உன் நேர்மை, ஏன் பொய் சொல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், சாமி, நீங்கள் முதலில் ஒரு அழகான பெண்ணை காட்டி இதுவா உன் மனைவி என்பீர்கள். நான் இல்லை சாமி என்பேன். பிறகு ஒரு அழகான பெண்ணை காட்டி இதுவா உன் மனைவி என்று கேட்பீர். நான் இல்லை சாமி என்பேன். அடுத்தது என் உண்மையான மனைவியை காட்டி இதுவா உன் மனைவி என்பீர்கள். நான் ஆமாம் என்பேன். நீ உண்மையை சொன்னதால் 3 பேரையும் வைத்துக்கொள் என்று சொல்வீர்கள். நானும் விறகு வெட்டி, வசதி இல்லாததால் ஒருத்தியை கட்டிக்கிட்டே சமாளிக்க கஷ்டப்படுறேன். இதுல 3 பேரை எப்படி சாமி வச்சு வாழ்றது? அதான் ஒரு அழகான பெண்ணை காட்டினதும் ஆமான்னேன். திகைத்த கடவுள் ஒரு அழகான பெண்ணை அனுப்பிவிட்டு விறகு வெட்டியின் மனைவியை வரவழைத்து அவனிடம் கொடுத்துவிட்டு மறைந்தார். எல்லா சமயத்திலும் வேண்டுவன வரமே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் வாங்கினதுக்கு அப்புறம்தான் தெரியும் அது வரமில்ல சாபம்னு. பல பேரோட கல்யாண வாழ்க்கை வரமா சாபமான்னு கேட்டா பதில் பெரும்பாலும் குழப்பமாகத்தான் இருக்கும்.